ஹலோ காய்ஸ், நீங்கள் புதுசாக induction Stove வாங்குகிற ஆளாக இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா பயன்படுத்திக்கிட்டு இருக்க ஆளாக இருந்தாலும் சரி, அதை எப்படி ப்ராப்பராக நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இண்டக்ஷன் ஸ்டவ்வில் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதாவது வந்து கிரேவி, நமக்கு இது என்ன, நாம் என்ன சமைக்க போகிறோமோ அதை வந்து பார்த்திங்க அப்படின்னாங்க அவங்க வந்து ஸ்டிக்கரில் கொடுத்துருப்பாங்க. நாம் அதை செலக்ட் பண்ணிட்டு வச்சோம் அப்படின்னா அதுக்கு தேவையான ஹீட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா அது ரொம்ப டைமே எடுக்கும். நீங்கள் அதுக்கு பதிலாக அந்த மேனுவல்னு ஒன்று இருக்கும். அதில் பார்த்திங்க அப்படின்னா அந்த மேனுவலில் கொடுத்துட்டிங்க அப்படின்னா அதுவாகவே வந்து இந்த பொருளுக்கு வந்து இவ்வளோ நேரம் ஹீட்டாக இருந்தால் ஹீட் டைமிங் எடுத்துக்கிட்டால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவாகவே வேணுங்கிற அளவு கொடுத்துரும். நீங்கள் மற்ற எதுலேயுமே கை வைக்க வேண்டியதில்லை, மேனுவல் மட்டும் கொடுத்துக்கலாம். அதுக்கு பிறகு பார்த்திங்க அப்படின்னா நான் டீயை வச்சு இப்போ உங்களுக்கு ஹீட் பண்ணி காட்டுறேன். ஒரு பொருள் இந்த இண்டக்ஷன் ஸ்டவ்வை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து வெடிக்குது இந்த மாதிரிலாம் சொல்லி வந்து என்னென்ன வீடியோ போட்டிருப்பாங்க. அதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா வந்து பொய். இண்டக்ஷன் ஸ்டவ்வை பொறுத்த வரைக்கும் வெடிக்கிறது, கரண்ட்டு வர்றது, இந்த வேலையெல்லாம் வாய்ப்பெல்லாம் வந்து மேக்ஸிமம் இருக்கவே இருக்காது. நான் எதனால் இவ்வளோ கன்ஃபார்மாக சொல்கிறேன் அப்படின்னா, ஒன்று ஓடும், அப்படி இல்லை அப்படின்னா வந்து நமக்கு வந்து நம்ம திரும்ப ரிப்பேர் பண்ணிட்டு பார்க்குறாப்புல இருக்கும். மற்றபடி இதில் வெடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. அதெல்லாம் அந்த மாதிரி வீடியோலாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து பொய். அதுக்கு பிறகு வந்து நம்ம எப்பயுமே நம்ம வந்து இதை மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் சீக்கிரம் நம்ம.